ஹலோ வணக்கம் வேஸ். நம்ம பாசிப்பயிறு கடைக்கு போகிறோம் பாருங்கள். பாசிப்பயிறு வந்து நம்ம ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம அது தேவையான பார்த்தீங்கன்னா தக்காளி ஒன்று எடுத்துருக்கோம். நம்ம பச்சை மிளகா வந்து ரெண்டு பச்சை மிளகா எடுத்துக்கங்க. பூண்டு வந்து ஒரு பல்லு பூண்டு எடுத்துக்கங்க. நீங்கள் வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கங்க. எப்படி செய்யணும் உங்களுக்கு காமிச்சிடலாம் உங்களுக்கு. பாருங்கள், நாலு பல்லு பூண்டு எடுத்துக்கங்க. எப்படி செய்யறது காமிச்சிடலாம் உங்களுக்கு. பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுக்கங்க, வடச்சட்டி வச்சுக்கங்க. நம்ம பாசிப்பருப்பு உள்ளே போட்டுக்கங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா வறுத்துருங்க பாசிப்பருப்பை. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. பாருங்கள், நம்ம குக்கரில் வந்து போட்டுக்கங்க. வறுத்து எடுத்து குக்கரில் போட்டுக்கங்க. பாருங்கள், நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வாஸ் பாசிப்பயிறு வந்து நல்லா கழுவிடுங்க. பாருங்கள், நம்ம கழுவிட்டோமா உள்ளே வந்து பச்சை மிளகா போட்டுக்குங்க. பாருங்கள், பூண்டு உள்ளே போட்டுக்குங்க. வெங்காயம் உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள், தக்காளி வந்து பொடி பொடி ரெண்டு ரெண்டாக வெட்டி போட்டுங்க தக்காளியை. பாருங்கள், கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. தண்ணி பாருங்கள், நம்ம வந்து ஒரு டம்ளருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கால் லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறோம் நம்ம. பாருங்கள், உப்பு உப்பு உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்குங்க. பாருங்கள், குக்கர் மூடியில் நம்ம பாருங்கள் அடுப்பில் வச்சிடலாம். நம்ம ஒரு மூணு விசில் விட்டுடலாம் நம்ம. பாருங்கள், மூணு விசில் விட்டால் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். நம்ம மூணு விசில் முடிஞ்சிச்சு. பாருங்கள், அடுத்து வந்து பாருங்கள் பருப்பு முத்து வச்சு இந்த மாதிரி வந்து நீ ஃபுல்லாக மசிச்சிருங்க. பாருங்கள், நம்ம வந்து நல்லா ஃபுல்லாக வந்து மசிச்சு நம்ம பாருங்கள் இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துடணும் நம்ம பருப்பை. பாருங்கள், அடுத்தது பார்த்து நம்ம வந்து பாருங்கள் கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்துக்கங்க. வரமிளகா வந்து ஒன்று எடுத்துக்கங்க. சீரகம் கடுகும் எடுத்துருக்கோம். பாருங்கள், இப்படி தாளிச்சிடலாம் நம்ம. பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சாச்சு. பாருங்கள், கரண்டியில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிங்க, நான் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிங்க. பாருங்கள், கடுகு வந்து கொஞ்சமாக கடுகு போட்டுக்குங்க. பாருங்கள், அடுத்தது வந்து நம்ம சீரகத்தை உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள், அதுக்கு அடுத்து வந்து வரமிளகா உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள், கருவேப்பிலை உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். பாருங்கள், நம்ம வந்து தாளிச்சு உள்ளே ஊற்றிருங்க அதில். பாருங்கள், நல்லா கலக்கி விட்டுக்குங்க. சூப்பராக இருக்கும். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தால எப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், அடுத்து வந்து நம்ம கொத்தமல்லி தலையை மேலே உள்ளே போட்டுக்குங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டுங்க கொத்தமல்லி தலையை மேலே போட்டு. பாருங்கள், நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தாலே எப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வணக்கம் வேஸ், வணக்கம்.